ராமர் கோவிலால பிளவு வரல. ஆனா ராமர் கோவில் மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது, வேண்டாத ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணி எதிர்கட்சிகளை எல்லாருக்குமே பிரச்சனை கொண்டு வருது. இதை வந்து அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, முதல்லயே அவங்க சொன்னாங்க ராகுல் காந்திக்கு இம்பார்ட்டன்ஸ் வேண்டாம், அதனால தான் மல்லிகார்ஜுன் கர்கேவை நீங்க பிரதமரா கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுங்கன்னு மம்தா சொன்னாங்க கடைசி மீட்டிங்ல. அதை சோனியாவும் அதை ஏத்துக்கல, கர்கே வேண்டான்ட்டாரு. ராகுல் காந்திக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த பிரதமர் யாரையும் ப்ரொஜெக்ட் பண்ணா நமக்கு பிறகு நமக்கு ஏதாவது நம்ம வேற ஏதாவது பண்ண நினைச்சா முடியாதுங்க அதை எதிர்த்தாங்க. இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன கட்சிகள் அதாவது ரீஜனல் பார்ட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க உங்களுக்கு மெயின் ஃபைட்டு பிஜேபியோட ஒரு 200-300 இடத்துல இருக்குதுங்க. அதை பார்க்கறத விட்டுட்டு எங்க ஏரியால வந்து எங்க பேஸ்ல வந்து இன்னும் அதிக சீட்டு கொடுன்னு ஏன் இது பண்றீங்க? மமதாக்கு என்னன்னா காங்கிரஸ் லெஃப்ட் கூட சேர்ந்துட்டு இருக்காங்க பெங்கால்ல, மேற்கு வங்காளத்துல. அவங்க முன்னாடியே சொன்னாங்க, பாருங்க உங்களுக்கு இருக்கிற 2 சீட்டு இருக்குது, நான் இன்னும் 3 சீட்டு தரேன், ஆனா நீங்க லெப்டை விட்டுருங்கிறாங்க. ஆனா மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்கள் மமதாவை எதிர்க்கிறாங்க. ஏன்னா மமதா மூலமா அவங்க காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ் கட்சி மேல நிறைய வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அது பின்னணியில் இருந்து மமதாவோட கட்சிக்காரங்க தான். அதனால கிரவுண்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் ஒத்து வரல. அவங்களுக்கும் லெப்ட் பார்ட்டிஸ்க்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை உடைக்க இஷ்டப்படுறது இல்லை அவங்க. ஏன்னா அந்த மம்தாவை நம்ப முடியாது. அதனால இன்னைக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இடதுசாரி கட்சிகள், இது இல்லை இல்லை இது பிஜேபிக்காக தான் மம்தா வேலை செய்யறாங்க, இது பிஜேபியோ இது. ஏன்னா இங்க பாருங்க, பின்னாடி இருக்கிறது ஒரு 29, 27 30% இஸ்லாமியர் ஓட்டு இருக்கிறது மேற்கு வங்காளத்தில். அந்த ஓட்டு போகக்கூடாதுங்கிறது மமதாவோட கவலை. காங்கிரஸுக்கும் இடதுசாரி கட்சிகள் என்ன, அந்த ஓட்டை இழுத்துட்டோம்னா நம்ம பக்கம் மமதாவோட இதை விழுந்துரும். ஏன்னா அந்த இஸ்லாமியர்கள் ஓட்டு எய்தர் மமதாட்ட இருக்கும் இல்லை நம்மகிட்ட இருக்கும். அதனால தான் கூட்டணி பண்ணாங்க. மமதாக்கு என்ன பயம்னா, இவங்க வந்து இவங்களோட கூட்டணி பண்ணி இந்த இஸ்லாமியர் ஓட்டு ஷிஃப்ட் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவங்க டாமினேஷன் மேற்கு வங்காளத்தில் எப்படி போயிட்டு இருக்குன்னா, இந்த 27, 28 சில இடங்கள்ல 30% இருக்குது சில பல தொகுதிகளில். அந்த ஓட்டு நம்மகிட்ட இருக்கு. அதுக்கு மேல மற்ற கம்யூனிட்டி ஓட்டுல தான் அவங்க ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ 3வது டேர்ம் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸோட அக்ரிமெண்ட்டுக்குன்னா அவங்க சொல்றாங்க லெப்டை விடுங்கிறாங்க. லெப்டை விடுறதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால மமதா என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ஏன்னா முதல்ல ராகுல் காந்தி மேற்கு வங்காளத்துல வந்து நியாய யாத்திரா பண்றது பிடிக்கல. அவங்க கேட்கறாங்க, யாருக்கா நியாயம் கேட்குறீங்க, எங்க அரசு இருக்குது, இது ஒரு எதிர்கட்சி அரசு, இங்க வந்து நியாயம் கேட்குறீங்க, இங்க நியாயம் கேட்டா பிரதமர் மோடிக்கு என்ன சம்பந்தம், எனக்கு எதிர்க்கு தானே நீங்க பண்றீங்க. ஏன்னா அவங்க சந்தேகம் என்னன்னா, இந்த மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்கள் இந்த ராகுல் காந்தி யாத்திரையிலே வந்து நமக்கு அட்டாக் பண்ணுவாங்க.
அதனால அவங்க சொல்லிட்டாங்க, எதுக்கு இது யாத்திரை இங்கன்னு. அதுக்கு எனக்கு ஒன்றும் அழைப்பதே வரல, என்னை ஒன்றும் விசாரிக்க கொண்டு கேட்கல, அவங்க பட்டாலும் யாத்திரையில் வர்றாங்க. ஏன்னா பல எதிர்கட்சிகளுக்கு என்னன்னா, இந்த நேரத்தில் உட்காந்து இட ஒதுக்கீடு பார்த்துட்டு யார் கேண்டிடேட் நிப்பாட்டுறது இதெல்லாம் பேசுறது விட்டு இவர் பாட்டால ஒரு யாத்திரையில கிளம்பிட்டார். கோஆர்டினேஷனே இல்லை காங்கிரஸ்ல, ஒண்ணுமே யார் டிசைட் பண்ணுவாங்க என்ன ஒன்றும் தெரியல. இதை எல்லா கட்சிகளும் ஃபீல் பண்றாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி, உங்களுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி, நம்ம ஹேமந்த் சோரேன்னு, மகாராஷ்டிரா இருக்கிற கட்சிகள், எதிர்கட்சிகள், அதாவது என்சிபி, என்ன இவர் ராகுல் காந்தி இப்படி கிளம்பிட்டாருன்னு அவங்க ஃபீலிங் ஆல்ரெடி இருக்குது. இவர் என்னடா நான் முடிவு பண்ணிட்ட 14ஆம் தேதி கிளம்பிட்டார். அப்புறம் பாருங்க, அது கிடைக்க வேண்டிய ட்ராக்ஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, அதுக்கு வேண்டிய பப்ளிசிட்டி வர மாட்டேங்கிறது. அதனால என்ன ஆகுது, சில வன்முறை சம்பவம் பண்ணியாவது ஹெட்லைன்ஸ் வருமான்னு பார்த்துட்டு அஸ்ஸாம்ல நீங்க பார்த்தீங்க, இந்த ரூட்ல போகாதேன்னு பர்மிஷன் கொடுக்கல. அவங்க சொன்னாங்க இந்த ரூட்ல போனான்னா வேண்டாம், அந்த ரூட்ல போகுது, இதுல ஏதாவது ஹெட்லைன்ஸ் கிடைக்குமா, பப்ளிசிட்டி கிடைக்குமான்னு ராகுல் காந்தி கூட இருக்கிறவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால்தான் ஒரு விவாதம் ஏற்பட்ட மாதிரியோ, அவர் மேல தாக்குதல் நடந்தது, அவர் லைஃபுக்கு டேஞ்சர், அப்படி இப்படி நியூஸ் எல்லாம் வரவழைக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குது. அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டி பாருங்க, பஞ்சாப்ல முடியாதுன்ட்டாங்க. பஞ்சாப்ல 13 லோக்சபா தேர்தல் சீட்டு இருக்குது, அதுல ஆல்ரெடி 10 காங்கிரஸ் இருக்காங்க, அவங்க விட தயார் இல்லை. அதாவது ஆம் ஆத்மி சொல்றாங்க எல்லாம் 13 நம்ம நிற்கணும், ஏன்னா அசம்பிளி எலெக்ஷன் நம்ம தானே ஜெயிச்சு நன்னா வந்திருக்கோம். அதனால அவங்க அதை விட தயாரா இல்லை. எங்க பஞ்சாப்ல. இப்போ டெல்லியில 7 லோக்சபா சீட்ஸ் இருக்குது, அதுல ஃபார்முலா ஓடிட்டு இருக்கு. முதல்ல 5-2 அப்புறம் 3-4. அதாவது என்னன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி 3 சீட்டும் காங்கிரஸ் 4 சீட்ல கண்டெஸ்ட் பண்ணணும். இதே மாதிரி பேச்சுவார்த்தைகள் 2019 நடந்தது. நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது ஃபிளாப் ஆயிடுச்சு. கடைசியில் தனித்தனியாக போனாங்க, பிஜேபி 7 ஸ்வீப் பண்ணிட்டாங்க 2019. இப்போ பேச்சுவார்த்தைகள் ஏதாவது அக்ரிமெண்ட் பண்ணலாம். ஆனால் ஆம் ஆத்மி சொல்றாங்க, உங்களுக்கு இங்கே நாங்கள் 2 விட்டு கொடுத்தோம், இல்லை 3 விட்டு கொடுத்தோம் டெல்லியில், எங்களுக்கு கோவாவில் கொடுங்க, கோவாவில் எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க, குஜராத்தில் எங்களை விட்டு கொடுங்க. அதாவது எக்ஸ்சேஞ்ச் கேட்குறாங்க. அந்த எக்ஸ்சேஞ்சு அந்தந்த கட்சிகள் கூட தயாராக இல்லை. ஏன்னா இப்போ குஜராத்தில் என்ன சொல்கிறாங்க காங்கிரஸ் லீடர்ஸ் எல்லாம், இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி அனாவசியமாக குஜராத்தில் வந்து நின்று நமக்கு கிடைக்கிற ஓட்டு கம்மியாச்சு. அங்கே என்னடானா பிஜேபி 157 சீட்டு மேலே எடுத்து 170க்கு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, ஒரு அதாவது சீட்டை வச்சு நடந்துட்டு இருக்கு விவாதம். இதில் ஓவரால் ப்ரொஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இதாகிட்டு இருக்கு. இப்போ நிதிஷ்குமார் அவருக்கு என்னன்னா பாருங்க, என்னவோ காங்கிரஸ் நமக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கல, நம்ம இவ்வளோ உழைச்ச எதிர்கட்சிகளால் ஒன்றா சேர்த்த ஒன்றுமே பண்ணலை, அவர் எங்க திருப்பி பல்ட்டி அடிப்பாரான்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கும் லாலுக்கும் கொஞ்சம் கசப்பு வர ஆரம்பிச்சிடுது. இங்க பாருங்க, இவர் புதுசு இல்லை, இவர் ஒரு தடவை லாலுட்ட இருந்தாரு, பிஜேபி வந்தார், பிஜேபியில திருப்பி லாலுட்ட போனாரு.
திருப்பி காங்கிரஸ் பிஜேபிக்கு வந்தார். இப்போ திருப்பியும் லாலுட்ட போனார். திருப்பி இங்கே வருவாரான்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்படி வந்தாருன்னா என்ன ஆகுது? அவர் ஆல்ரெடி பாருங்க, இந்த கர்பூரி டாக்கூர்னு பெருத்தலைவர் அவர். அவர் ஓபிசி லீடர். ஓபிசி லீடர்லேயே அவர் அதாவது ரொம்ப பின்தாங்கிய இதுலேருந்து வரவர். அவரை கேட்டிங்கன்னா பிஆரோட காமராஜரும்பாங்க, பிஆரோட அறிஞர் அண்ணாம்பாங்க, ரெண்டு காம்பைண்டும்பாங்க. அதாவது காமராஜரும் அவர் அறிஞர் அண்ணாக்கு அண்ணாவும் அந்த மாதிரி அவருக்கு ஒரு இம்ப்ரெஷன். ஏழைகளுக்காக ரொம்ப செஞ்சிருக்கார். முதல் முறையாக நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா முதல் மாநிலம் இட ஒதுக்கீடு கொடுத்தது பின்தாங்கிய மக்களுக்கு, அது பிஆர் கர்பூரி டாக்கூர் முதல்வராக இருந்த போது. 2 தடவை முதல்வராக இருந்திருக்கார். 70 71 இருந்திருக்காரு. பிறகு 77 79 இருந்திருக்காரு. 78 தான் பீகார்ல அவர் முதல்வராக இருந்தபோது 26% அவர் ரிசர்வேஷன் கொண்டு வந்தார். அதுல என்ன பண்ணாரு, தனித்தனி பிரிச்சார். Backward class, extreme backward class, economically backward class, அப்புறம் விமன், இந்த மாதிரி கேட்டகரி பண்ணி கேட்டகரி பண்ணவர் அவர். அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தல நிதிஷ்குமாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிதிஷ்குமார் அவரோட அவரோட சிஷ்யன் அவர். லாலு அவர் சிஷ்யன் தான். ஆனால் லாலுக்கும் கர்பூரி டாக்கூருக்கும் அவ்வளோ நல்ல உறவு இருந்தது கிடையாது. ஆனால் எத்தனை சோஷலிஸ்ட் லீடர்ஸ் இருந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அவர் ஒரு, ஏன்னா ராம் மனோகர் லோகியாக்கு அப்புறம் அவர் தான்பாங்க, அவர் ஜனநாயக்கும்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜெயபிரகாஷ் நாராயண் லோகநாயக்கும்பாங்க, இவரை ஜனநாயக்கும்பாங்க. அவ்வளோ அவருக்கு மரியாதை, அவ்வளோ இது. பிரதமர் மோடி என்ன பண்ணிட்டார், ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்ல இவருக்கு பாரத் ரத்னா கொடுத்து எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இவர் என்ன சொல்றாரு, நம்ம நிதிஷ்குமார், நான் பல ஆண்டு காலம் இதை கேட்டுட்டு இருக்கோம், அவரை கௌரவிங்கன்னு. காங்கிரஸ் ஒண்ணுமே பண்ணல, இந்த இத்தனை நாள் ஆட்சியில இருந்து ஒன்றும் பண்ணல, கடைசியில பிரதமர் தான் பண்ணியிருக்காரு, அவரை புகழ்ந்துட்டார். லாலு உள்ளுக்குள்ள என்ன சொல்றாரு, நாங்க ரொம்ப நாளா கேட்ட பிறகு இப்பதானே கொடுத்துருக்கீங்க. அப்ப எல்லாரும் கேட்கறாங்க, லாலு இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது 10 ஆண்டு காலம் இருந்தது, அப்ப என்னத்தை பண்ணி ஏன் வாங்கி கொடுக்கலன்னு கேட்கறாங்க. இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆயிட்டு இருக்கு பீகார் பாலிடிக்ஸ். இப்படி அடிப்படையை பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு காங்கிரஸ் அனாவசியமா 3-4 மாசம் வேஸ்ட் செஞ்சுட்டாங்க. இந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் தேர்தல்லாம் முடியிட்டு அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க. அதனால அவர் ஒரு கசப்புல இருக்கார். அதனால அவர் எப்போ வேணா பல்ட்டி அடிப்பார். ஏன்னா முன்னே லாலு சொல்லியிருக்காரு, லாலு நான் நிதிஷ்குமார் பல்ட்டு மாஸ்டர், பல்ட்டு மாஸ்டர்னா பல்ட்டி அடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் அவர். இங்கே அங்கே தாவர், அங்கே இங்கே தாவர். அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ்ட்ரீம் பேக்வர்ட்ல வர்றாரு. அவர் கம்யூனிட்டி கூர்மி கம்யூனிட்டி. இந்த சோஷியல் இன்ஜினியரிங் செய்யறது இருக்கு பாருங்க, அதில் பண்ணி தான் அவர் தனி ஒரு இது கிரியேட் பண்ணார், ஒரு தனி கான்ஸ்டுவன்சி.